அது என்ன மாதிரியான பொருளை தயாரிக்கப்பட்டதுன்னு தெரிஞ்சுக்க விரும்புகிறேன் என்று அவர் மீண்டும் கூற, நீங்கள் கொஞ்சம் அமைதியா இருங்க சார். யூனியனுக்கு என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கல்ல? அந்த ஹரிஷை காப்பாற்றுறதுக்காக அவங்க யூனியனையே எதிர்க்க துணிஞ்சிட்டாங்க. உங்களுக்கும் அந்த நிலைமை வேணுமான்னு யோசிங்க. அவருக்கு அருகில் இருந்த இன்னொரு ப்ரொஃபஸர் எச்சரிக்கை செய்தார். பின்னர் இருவரும் திரும்பி ரேணுபிரியாவை பார்த்தார்கள். அவள் இரு கைகளையும் இறுக்கமாக மடக்கி கொண்டு அந்த சண்டையை உன்னிப்பாக பார்த்து கொண்டிருந்தாள். அவள் முகத்தில் கோபம் நிறைந்திருந்தது. இந்த போட்டி தொடங்கும் போது இப்படியெல்லாம் நடக்கும் என்று அவள் எதிர்பார்க்கவில்லை. ஹீலிங் ஆர்ட்ஸ் காலேஜுடனான தங்களுடைய உறவு திடீரென முறிக்கப்பட்டு அவர்கள் முற்றிலுமாக வெளியேற்றப்பட்டதை ரேணுபிரியா தனக்கு நேர்ந்த ஒரு அவமானமாக கருதினாள். அவள் மனதில் இதற்கு காரணமும் ஹரிஷ் தான் என்ற எண்ணமும் உருவெடுத்தது. அவள் முன்பை விட ஹரிஷை அடியோடு வெறுத்தாள். கயல்விழி, எப்படியாவது அந்த ஹரிஷை கொல்லணும். அவன் செத்தாதான் யூனியனோட பவர் என்னன்னு மற்றவங்களுக்கு புரியும். மனதிற்குள் நினைத்தவள் யாரும் பார்க்காத போது போட்டி நடந்த அரங்கிற்குள் எதையோ வீசினாள். கயல்விழியின் தாக்குதலை சமாளிப்பதற்காக தன்னுடைய வாளை எடுத்த ஹரிஷ் முதலில் அவளுடைய தாக்குதலை தடுக்க மட்டும் செய்தான். அவளை திருப்பி தாக்குவதற்கு இன்னும் அவனுக்கு மனம் வரவில்லை. சத்யன் சொன்னதைப் போல அவர்களில் ஒருவர் இறக்க வேண்டுமா என்பதை நினைத்து அவனுக்கும் கவலையாக இருந்தது. கேசவன் இறந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் அவன் இந்த போட்டிக்கே வந்தான். ஆனால் இப்போது அவனுடைய தோழியான கயல்விழியையே கொல்லக்கூடிய இக்கட்டான சூழ்நிலையில் அவன் நின்றான். இந்த சுச்சுவேஷனை எப்படி சமாளிப்பதென்று அவன் தீவிரமாக யோசிக்கத் தொடங்கினான். ஆனால் கயல்விழிக்கு அந்த கவலையெல்லாம் இருப்பதைப் போல தெரியவில்லை. அவள் முழு சந்திரமுகியாக மாறிக்கொண்டிருந்தாள். தன்னுடைய மென்டாரின் கட்டளையை நிறைவேற்றுவதற்காக தன்னால் முடிந்தவரை ஹரிஷை பலமாக தாக்க முயற்சித்தாள். அந்த நேரத்தில் யாருமே எதிர்பார்க்காத ஒன்று அங்கே நடந்தது. ஹரிஷ் தன்னுடைய வாளை வீச முயற்சி செய்தபோது அவன் முகம் மற்றும் கழுத்தில் வினோதமான வலி ஏற்பட்டது. ஏதோ ஒன்று ஊசி போல குத்துவதை உணர்ந்தவன் வேகமாக அந்த இடங்களை தேய்த்து கொண்டான். அதை தேனீ கூட்டம் என்று நினைத்தவன் அது தற்செயலாக அங்கு வந்திருக்கும் என முடிவெடுத்து அவற்றை விரட்ட முயற்சி செய்தான். இருந்தாலும் வலியால் துடித்த அவன் திடீரென ஒரு ஸ்ட்ராங்கான சக்தி அவனை இழுப்பதை உணர்ந்தான். சில வினாடிகளுக்கு பிறகு கயல்விழி பிடித்திருந்த வாளின் கூர்மையான நுனியை நோக்கி அவனுடைய கட்டுப்பாடு இன்றியே அவன் நகர்ந்தான். ஹரீஷ் ஏன் இப்படி செய்கிறான் என்பது கூட்டத்தில் இருந்தவர்களுக்கு புரியவில்லை. இந்த பைத்தியக்காரன் என்ன பண்றான்? அவனே சாவை தேடி போறான்? வைபவ் குழப்பத்துடன் கேட்டான். ஒருவேளை அவனோட தலை அந்த வாளை விட ஸ்ட்ராங்கா இருக்குன்னு நினைக்கிறானோ? வைபவின் அல்லக்கை ஒருவன் கேலி செய்து சிரிக்க, கடைசியில் அவன் முட்டாள்தாங்கிறத ஒரு வழியா ப்ரூவ் பண்றான் என்று இன்னொருவனும் அவர்களுடன் சேர்ந்து கொண்டான். இதற்கிடையில் நாதன், சத்யன், ஏன் நதியாவும் கூட அதிர்ச்சியுடன் தங்கள் கைகளை இறுக்கிக் கொண்டு ஏறக்குறைய ஒரே நேரத்தில் தாங்கள் உட்கார்ந்திருந்த சேரில் இருந்து எழுந்து நின்றனர். ஏதோ தவறு நடப்பதாக அவர்களுக்கு தோன்றியது. ஆனால் அவர்கள் ஹரிஷை காப்பாற்ற விரும்பினாலும் அதற்கான அவகாசம் இல்லை. அவர்கள் தலையிடுவதற்குள் எல்லாம் முடிந்துவிடும். ஏனென்றால் அந்த நகர்வு மிக வேகமாக நடந்து கொண்டிருந்தது. ஹரிஷின் முகத்திலும் ஒரு கசப்பான புன்னகை தோன்றியது. என்னோட சாவு இப்படிதான் எழுதப்பட்டிருக்கா?
என்று தனக்குள் நினைத்து கொண்டவன் இதற்கு மேல் தன்னால் செய்ய முடிந்தது எதுவும் இல்லை என்பது போல கண்களை மூடிக்கொண்டான். அவனுடைய முழு வாழ்க்கையும் கண்முன்னால் தோன்ற கடந்த காலத்தில் எண்ணற்ற நினைவுகள் திடீரென்று அவனுடைய மனதில் அலைமோதியது. சந்தனாவுடனான காதல், பெற்றோர்கள் மீதான பாசம், தனக்காக எதையும் செய்ய தயாராக இருக்கும் நண்பர்கள் என குழப்பமான நினைவுகள் சங்கிலி வலை போல ஒரு பின்னலை ஏற்படுத்தியது. அவன் உருவாக்க நினைத்த சாம்ராஜ்யமும் உட்கார நினைத்த அரியணையும் கடைசியாக அவன் மனதில் மின்ன எல்லாமே கனவாகவே முடியப்போவதை நினைத்து அவனுக்குள் சொல்ல முடியாத ஒரு வலியை உணர்ந்தான். ஆனால் அவன் நினைத்ததை விட நேரம் அதிகமாக கடந்த பிறகும் அவன் எதிர்பார்த்த வேதனையான வலி மட்டும் வரவே இல்லை. மெதுவாக கண்களை திறந்தவன் எதிரில் நிற்பவரை பார்த்து வியப்படைந்தான். கயல்விழியை பொறுத்தவரை அவள் அந்த களத்தில் ஒரு மூலையில் தூக்கி எறியப்பட்டிருந்தாள். தரையிலிருந்து எழ முயற்சி செய்து கொண்டிருந்த அவள் அதற்கு ஆதரவாக தன்னுடைய வாளை பயன்படுத்துவதை ஹரிஷ் கவனித்தான். பின்பு தன் முன்னால் நிற்பவரிடம் பார்வையை திருப்பியவன், நீங்க இங்க என்ன பண்றீங்க என்று ருத்ரவேந்தரிடம் ஆச்சரியமாக கேட்டான். அதை கேட்கறதுக்கு முன்னாடி நீ உன்னோட சொந்த பிரச்சனையை பாரு, ருத்ரவேந்தர் தீவிரமான குரலில் கூறினார். ஹரிஷ் பதில் சொல்வதற்கு முன்பாக அவனுடைய வாயிலிருந்து ரத்தம் குபுகுபுவென்று வெளியேறியது. அவன் தன்னுடைய முகம் மற்றும் கழுத்தில் ஒரு வித்தியாசமான வலியை உணர்ந்தான். சிறிய கூர் முனைகளால் துளைக்கப்பட்டதைப் போல அந்த இடங்களில் தாங்க முடியாத வலி தோன்றியது. அளவுக்கு அதிகமான இரத்த கசிவு அவனுக்கு மயக்கத்தை வரவழைத்தது. கழுத்தில் குத்தியிருந்ததை அவன் வெளியே இழுக்க முயற்சி செய்த போதுதான் அது எல்லாமே காந்தம் என்பதை உணர்ந்தான். இப்போது கூட அவனுடைய கை நைட் டாகரை நோக்கி தன்னால் நகர்ந்து அதை இறுக்கமாக பற்றி கொண்டது. நான் ஏன் கயல்விழியின் வாளை நோக்கி நகர்கிறேன் என்பது தெளிவாக புரிய இதில் ஏதோ தவறான விஷயம் சம்பந்தப்பட்டிருப்பதை உணர்ந்து கொண்டான். உடனடியாக அது யாரின் வேலையாக இருக்கும் என்பதும் அவனுடைய மூளைக்கு உரைக்க திரும்பி முன் வரிசையில் இருந்த ரேணுபிரியாவை தேடினான். ஆனால் அதற்கு முன்பாகவே அவன் மயக்கத்திற்கு சென்றிருந்தான். கீழே விழப்போனவனை தாங்கி பிடித்த ருத்ரவேந்தர் கவலையுடன் ஹரீஷின் கன்னத்தை தட்டினார். யார் நீ? இங்கே வந்து பிரச்சனை செய்யறதுக்கு உனக்கு எவ்வளோ தைரியம்? ஆமா, ஃபர்ஸ்ட் நீ எப்படி உள்ள வந்த? ஹரீஷ் கீழே விழுவதை பார்த்து அரங்கத்தை நோக்கி ஓடி வந்த சத்யன் கோபமாக கத்தினான். அவனுக்கு பின்னால் இன்னும் சில தலைவர்களும் ஓடி வந்தனர். உங்களோட போட்டியாளர் தன்னோட சொந்த திறமையில வெற்றி பெற தகுதி இல்லாமல் இருக்கலாம். அதுக்காக என்னோட சிஷ்ய மேல மறைமுகமாக தாக்குதல் நடத்த உங்களுக்கு யார் அனுமதி கொடுத்தா? இப்படி ஒரு கேவலமான செயலை செய்கிற நீங்களாம் எப்படி தலைவர்களாக இருக்க முடியும்? ருத்ரவேந்தர் அனைத்து தலைவர்களையும் அலட்சியமாக பார்த்ததுடன் கோபத்துடன் குற்றமும் சாட்டினார். மேலும் அவர்களுடைய முகங்கள் வெளிப்படுத்தும் உணர்ச்சியிலிருந்து குற்றவாளியை கண்டுபிடிக்க முயற்சி செய்தார். என்ன உளறீங்க? முதல்ல நீங்கள் யாருன்னே தெரியல, அப்புறம் நீங்கள் சொன்ன குற்றச்சாட்டுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா? ஏன்னா ஹரிஷ் அவனாக தான் கயல்விழி கையில் இருந்த வாளை நோக்கி போனான். அதை நாங்கள் எல்லாருமே பார்த்துக்கிட்டு தான் இருந்தோம். தோற்று போயிடுவோங்கிற பயத்திலையும் அவமானத்திலையும் அவன் தற்கொலை செஞ்சுக்க நினைச்சிருக்கலாம். ரேணுபிரியா கடுமையான குரலில் பதில் சொன்னாலும் அவள் கண்களில் பயம் இருந்தது. புதிதாக வந்திருந்த அந்த மர்ம மனிதர் யார் என்று அவளுக்கு தெரியவில்லை. அவர்களின் உரையாடலை கேட்ட சுற்றியிருந்த மக்கள் யாரும் இடையில் பேச துணியவில்லை. உயிருக்கு பயந்து அவர்கள் அப்படியே தாங்கள் உட்கார்ந்திருந்த இடத்தில் உறைந்து போயிருந்தார்கள். உனக்கு என்ன தைரியம், இவ்வளோ மோசமாக பேசிகிட்டு இருக்க? அப்ப நீ தான் இந்த மாதிரி செஞ்சியா? நான் இப்பவே உனக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்குறேன் சொன்ன ருத்ரவேந்தர் ரேணுப்பிரியாவின் மீது மின்னல் வேகத்தில் ஒரு வித்தியாசமான தாக்குதலை நிகழ்த்தினார். கயல்விழியைப் போலவே காற்றில் தூக்கி எறியப்பட்டவள் அவள் அருகிலேயே போய் விழுந்தாள். டாப் 10 ஆர்கனைசேஷனை சேர்ந்த தலைவர்கள் ருத்ரவேந்தரை மிக அருகில் நெருக்கமாக பார்த்ததும் உடல் முழுவதும் ஒரு அதிர்வை உணர்ந்தார்கள். முதல்ல நீங்க யாருன்னு சொல்லுங்க, சத்யன் தன்னை திடப்படுத்தி கொண்டு மீண்டும் கேட்டான். நீங்க என்னோட சிஷ்யனை மோசமாக காயப்படுத்திட்டீங்க. அவனோட குருவா நான் ஹரிஷை பாதுகாக்கணும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இப்படி செஞ்சவங்களையும் நான் பழிவாங்கணும். ருத்ரவேந்தரின் குரலில் ஆத்திரம் தெரிந்தது. முதல் முறையாக அவர் தன்னுடைய கட்டுப்பாட்டை சிறிது இழந்திருந்தார். இந்த நேரத்தில் கூட்டத்தால் அங்கு நடப்பதை அதற்கு மேல் அமைதியாக பார்க்க முடியவில்லை. என்ன, இவர் குருவா? இது வரைக்கும் இவரை நான் பார்த்ததே இல்லையே. வைபவ் ஆச்சரியப்பட, இவனை மாதிரி ஒரு ஆளுக்கெல்லாம் குருன்னு ஒருத்தர் இருக்காருன்றதே ஒரு அதிசயமான விஷயம்தான். அப்புறம் எப்படி நம்மளால் அவரை பார்த்துருக்க முடியும்? அவருடைய நண்பர்கள் வழக்கம் போல ஹரிஷை கிண்டல் செய்தனர். ஆனால் அவரை பார்க்கவே வித்தியாசமாக இருக்காரு, யாரா இருக்கும்? மூன்று பேரும் ஒரே நேரத்தில் கேட்டுவிட்டு ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். அதற்குள் ஹரிஷ் மயங்கி விழுவதை பார்த்த சந்தனா அவளுடைய சேரிலிருந்து எழுந்து சண்டை களத்தை நோக்கி ஓடினாள். அங்கே சென்றவள் ஹரிஷை மடியில் தூக்கி போட்டுக்கொண்டு அழ ஆரம்பித்தாள். அவள் பின்னாடியே ஓடிய ஜீவாவும் ஹரிஷின் நிலைமையை கண்டு அங்கிருந்த தலைவர்களை முறைத்தான். அதிகாரம், பணம், அப்புறம் புகழுக்காக இந்த போட்டியில கலந்துகிட்ட கெட்ட மனுஷங்க அவங்க போட்டியில ஜெயிக்கிறதுக்காக இந்த அளவுக்கு போவாங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. இப்போ ஹரிஷோட இந்த நிலைமைக்கு யார் பொறுப்பேற்றுக்க போறா? ஜீவா கோபமாக கத்த, பூஜா, மோனிஷா, அக்ஷரா என எல்லோரும் அவனுக்கு ஆதரவாக தலையை ஆட்டினார்கள். ஹரீஷுக்கு நடந்த பிரச்சனைக்கு தாங்களும் ஒரு காரணம் என்று நினைத்த சத்யனும் நாதனும் முன்னால் வர தயங்கினார்கள். ஹரீஷுக்கு இப்படி ஒரு சக்தி வாய்ந்த குரு இருப்பார் என்று அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. நாதனுக்கு ஹரீஷின் வழிகாட்டி யாராக இருக்கும் என்ற சந்தேகம் இருந்தாலும் அது இப்படி ஒரு நபராக இருக்கக்கூடும் என்று அவரும் நினைக்கவில்லை. இதற்கிடையில் அங்கிருந்த மற்ற தலைவர்களும் ஹரீஷின் மீது தங்களுடைய கவனத்தை செலுத்தினார்கள். எண்ணிக்கையில் அவர்கள் அதிகம் இருந்தாலும் ஹரீஷின் குரு என சொல்லிக் கொள்கிற அந்த ஒருவர் அவ்வளவு சாதாரணமான ஆளில்லை என்பதை அவர்களால் உணர முடிந்தது. நீங்க அதிகாரத்தில் இருக்கிறதுனால மற்றவங்களை என்ன வேணாலும் செய்யலாம்னு நினைச்சிங்களா? ருத்ரவேந்தர் மீண்டும் அச்சமின்றி கேட்டார். அவருடைய கூர்மையான கண்கள் அந்த குழுவில் இருந்த ஒவ்வொருவரையும் கவனமாக ஆராய்ந்தது. என்னோட கேள்விக்கு நீ இன்னும் பதில் சொல்லவே இல்லை, யார் நீ? சுயநினைவுக்கு வந்த சத்யன் மீண்டும் எரிச்சலுடன் கேட்டான். உங்க கூட வீணா பேசிட்டு இருக்கலாம் எனக்கு நேரம் இல்லை. நான் என்னோட சிஷ்யனை கூட்டிட்டு போக போறேன். உங்கள யாருக்காவது சாகணும்னு ஆசை இருந்தால் மட்டும் என்னை தடுக்க முயற்சி பண்ணுங்க என்றவர் சந்தனாவின் பக்கம் திரும்பினார். சந்தனா, நான் ஹரிஷோட குரு, வழிகாட்டி, எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். இப்போ நீ அவனை என்கிட்ட ஒப்படைச்சே ஆகணும். பயப்படாத, நான் கண்டிப்பாக அவனை காப்பாற்றி கொடுக்க முயற்சி பண்ணுறேன். உனக்கு மட்டும் இல்லை, இந்த உலகத்துக்கும் அவனோட தேவை இருக்குது. நீ என்னை நம்பலாம் என்றவர் சந்தனா பதில் பேசக்கூட வாய்ப்பளிக்காமல் அவளுடைய மடியில் இருந்த ஹரிஷை இழுத்தார். பின்பு தன்னுடைய பாக்கெட்டில் இருந்து ஒரு பவுடரை எடுத்தவர் முகம், கழுத்து என காயம்பட்ட எல்லா இடங்களிலும் அதை கொட்டினார். உடனே இரத்தப்போக்கு நின்றது. இல்லாவிட்டால் அந்த அரங்கத்தை விட்டு வெளியே செல்வதற்கு முன்பே அதிகமான இரத்த இழப்பால் ஹரிஷ் இறந்திருப்பான். ருத்ரவேந்தர் ஹரிஷுக்காக பழிவாங்க நினைத்தாலும் இப்போது அதைவிட முக்கியம் அவனை பாதுகாப்பாக எங்காவது அழைத்துச் செல்வதுதான் என்று முடிவெடுத்தார். தவிர ஹரிஷை இந்த நிலைமைக்கு ஆளாக்கியவர்களை எப்போது வேண்டுமானாலும் பழிவாங்க முடியும் என்றும் அவர் நினைத்தார். சந்தனா எதுவும் பேச முடியாத திகைப்புடன் அவரை பார்க்க ருத்ரவேந்தர் ஹரிஷை தன் கைகளில் தூக்கி கொண்டு அங்கிருந்து வெளியேறினார். உண்மையில் சத்தியன் உட்பட அங்கிருந்த யாருக்கும் அவரை தடுக்கும் தைரியம் வரவில்லை. அவருடைய பார்வையும் குரலும் ஆளுமையும் அவர்களுக்கு அப்படி ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியது. ஒரு வழியாக அவர் அங்கிருந்து வெளியே போன பின்புதான் அவர்கள் நிம்மதியாக மூச்சுவிட்டனர். பின்பு அங்கிருந்த மைக்கை எடுத்த சத்தியன், கடைசி நேரத்தில் நடந்த குழப்பத்துக்கு ஹீலிங் ஆர்ட்ஸ் காலேஜ் சார்பாக நாங்கள் மன்னிப்பு கேட்டுக்கிறோம். எப்படி இருந்தாலும் ஹரிஷ் தான் இந்த போட்டியோட வின்னர். ஆனால் அவருக்கு ரொம்ப அடிபட்டிருக்கிறதுனால இந்த ஃபைனல் ரவுண்ட் முழுமையாக நடக்கலை. ஸோ இந்த சங்கடத்தை பொறுத்துக்கிட்டு இப்போ நீங்கள் எல்லாரும் கலைஞ்சு போகலாம் என்று அறிவித்தான். அதை கேட்டு அங்கிருந்த தலைவர்களின் ரியாக்ஷன்கள் மாறியது. இந்த போட்டி உண்மையிலேயே மிக சுவாரஸ்யமாக நடந்தது. அதற்கு முக்கியமான காரணம் ஹரிஷ் தான் என்பதை அவர்களால் மறுக்க முடியவில்லை. அதே சமயம் இந்த போட்டியில் ஜெயிப்பவர் தான் கேசவனை கொல்ல முடியும். ஆனால் இப்போது சத்யன் சொல்வதை பார்த்தால் அந்த முடிவு நிறுத்தி வைக்கப்படுகிறதா? ஏனென்றால் ஹரிஷ் திரும்பி வருவானா மாட்டானா என்பதை யாராலும் உறுதியாக சொல்ல முடியாது. மேலும் சத்யன் தங்களிடம் கலந்து ஆலோசிக்காமல் அவனாக முடிவெடுத்து கூறியதை நினைத்து அவர்கள் முகத்தில் அதிருப்தி வெளிப்படையாக தெரிந்தது. நீங்கள் என்ன சொல்றீங்க சத்யன்? கயல்விழி இந்த போட்டியில் தோக்கலை. போட்டி முடிஞ்சதுக்கு அப்புறமும் அவன் இன்னும் நல்லா தான் நின்றுக்கிட்டு இருக்கா. ஆனால் ஹரிஷ் அவனோட சுயநினைவை இழந்து மயக்கமாயிட்டான். அவனோட குரு மட்டும் வரலன்னா அவன் கண்டிப்பாக செத்துருப்பான். இந்த போட்டியில் யாராவது ஒருத்தர் இறக்காம போட்டி முடியாதுன்னு நீங்கள் தானே சொன்னீங்க. அப்படின்னா கயல்விழி தான் இந்த போட்டியோட வின்னரை அறிவிக்க தகுதியானவ. அதற்குள் தன்னை சுதாரித்து கொண்டிருந்த ரேணுபிரியா கயல்விழிக்காக வாதாடினாள். ஆமாம், ரேணு மேடம் சொல்றது சரிதான். சத்யன், நீங்கள் ஹீலிங் ஆர்ட்ஸ் காலேஜ் சார்பாக மட்டும்தான் நடந்துக்கிறீங்க. நாம் இந்த ஃபைனல் முடிவை பற்றி மற்ற நடுவர்கள்கிட்டையும் டிஸ்கஸ் பண்ணி தான் அறிவிக்கணும். ஹரிஷின் மீது பொறாமை கொண்டிருந்த ஒரு சில ப்ரொஃபஸர்கள் வேகமாக ரேணுபிரியாவிற்கு ஆதரவு தெரிவிக்க முன்வந்தார்கள். ஹரிஷ், சத்யன் என்ற இரண்டு பேரின் வளர்ச்சியும் பிடிக்காத அவர்கள் இந்த சூழ்நிலையில் ரேணுபிரியாவிற்கு ஆதரவு கொடுப்பதன் மூலம் தங்களுடைய வன்மத்தை தீர்த்து கொண்டனர். ஒரு மனுஷன் எப்போவுமே நியாயமாக நடந்துக்கணும் சத்யன். ஆரம்பத்திலிருந்தே நீங்கள் அந்த ஹரிஷுக்கு மட்டும்தான் சப்போர்ட் பண்ணீங்க. இன்னொருவர் வேகமாக குற்றம் சாட்ட, ஆமா போட்டி ஒரு முடிவுக்கு வராமல் நின்று போனதுக்கப்புறம் நீங்கள் எப்படி ஹரிஷை வின்னரை அறிவிச்சீங்க என்று ஆளாளுக்கு சத்யனை கேள்வி கேட்டனர். அவர்கள் எல்லோரையும் ஆழமாக ஒரு பார்வை பார்த்த சத்யன், நீங்கள் சொல்கிற எல்லாத்தையும் நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஆனால் உங்கள் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள். போட்டியை திடீர்னு நிறுத்துகிற சூழ்நிலை வந்தப்போ ஹரிஷோட கை தான் ஓங்கி இருந்துச்சு. அவன் கயல்விழியோட எல்லா தாக்குதலையும் திறமையாக சமாளிச்சிட்டு இருந்தான். பட் சடனாக என்ன நடந்துச்சுன்னு தெரியல, அவன் எதிராளியோட வாளை நோக்கி இழுக்கப்படுறான்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.